என்னுடைய அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில ஒரே நாளில் எதுவும் மாறாது, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாம் மாறும். இந்த வரிகளுக்கு ஏற்றாற் போல இந்த மரத்தோட வளர்ச்சியும் எங்க ஊர் ரோடும் எப்படி மாறி இருக்குதுன்னு நல்லா பாருங்க. என்னுடைய மனைவி பிறந்த நாள் ஞாபகமாக 12/9/2018 ஒரு சிவந்தேனியா மரத்தை நானும் என்னுடைய பொண்ணும் சேர்ந்து சரியான அளவுல சரியான முறையில நடவு செய்து முடிச்சோம். பாதுகாப்பும் பராமரிப்பும் நல்லபடியாக இருந்ததால கடந்த 7 வருடத்துல இந்த மரம் ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சிவந்தேனியா மரம் மகாகனி மர வகையை சார்ந்தது. இந்த 2 மரங்களும் பெரும்பான்மையான கிளைகளை உற்பத்தி பண்ணாம நேராக மேல் நோக்கி நீண்ட உயரத்துக்கு வளரக்கூடியது. அப்படி வளரக்கூடிய மரத்தை எங்க ஊர் ரோட்டுல அந்த இடத்தோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மரங்கள் நடவு செய்து ஒரு வருடத்துல தரை மட்டத்திலிருந்து 8 அடி உயரத்துல கவாத்து முறையில மரத்தோட நுனி பகுதியை துண்டா வெட்டி அதிகமான கிளைகளை இந்த மரத்துல உருவாக்கி ஒரு பசுமையான குடை போல அடர்த்தியான நிழல்களை கொடுக்க இந்த மரத்தை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர் ரோட்டுல நெல் அறுவடை செய்யற machine, tractor, tipper lorry, school bus, van போன்ற கனரக வாகனங்கள் போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒரு சில கிளைகளை மட்டும் வெட்டி எடுத்துட்டு அந்த இடத்துல களிமண் சாணம் சேர்ந்த கலவையை பூசி விட்டுட்டு மீதி இருக்கிற கலவையை மரத்தோட அடிப்பகுதியிலிருந்து 8 அடி உயரம் வரைக்கும் மேல் பூச்சாக பூசிவிட போறேன். இது போல செய்வதால மரங்களோட வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். முக்கியமா ஆடு மாடுகள் மரத்தின் மேல் பட்டியை சுரண்டி சாப்பிடாது. அப்புறம் நம்ம மக்கள்ல ஒரு சிலரும் தற்போது இருக்கக்கூடிய இளம் காதலர்களும் இந்த ரோட்ல இருக்கக்கூடிய எல்லா மரங்களையும் கல்வெட்டு போல பயன்படுத்துறாங்க. இந்த மரங்களுக்கு அப்படி ஏற்படுகின்ற காயங்கள் எல்லாவற்றையும் இந்த சாணங்களால் மறைக்கிறேன். நம்முடைய மக்கள் மத்தியில நான் சந்தோஷமாக மரங்கள் நடவு செய்கிறேன் என்பதை விட எல்லாவற்றையும் எல்லோரையும் சமாளித்து கொண்டுதான் மரங்கள் நடவு செய்கிறேன் என்பதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
என் வாழ்க்கையில படிக்கிறதுக்கு கூட 4 மணிக்கு எந்திரிக்காதனா இந்த ஒரு விஷயத்துக்காக எந்திரிச்சேன். அதுதான்.